வணக்கம். கடந்த இருபது நாலு இருபத்தி ஐந்து ஞாயிறன்று உருவாக்கப்பட்ட குறுங்காட்டில் நடப்பட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேலான பல வகை மரக்கன்றுகள் பனிரெண்டு நாட்கள் கழித்து இன்று இரண்டு ஐந்து இருபத்தி ஐந்து காலையில் நடைபெற்ற கள ஆய்வின் போது ஒவ்வொரு செடியையும் சுற்றி உயிர் மூடாக்காக சிறுதானிய விதைப்பு விதைக்கப்பட்டது. சரியான கூட்டு முயற்சியும் அதற்கான ஒவ்வொருவரின் அளப்பரிய ஒத்துழைப்பும் நிச்சயம் இளம் கன்றுகளின் செழிப்பான வளர்ச்சியால் கோடை வெயிலையும் தாண்டி நம்மை மகிழ்வாய் உணர வைக்கிறது. சரியான நீர்வளம், சுற்றுவேலி பாதுகாப்பு, இதற்கென முறையாக நீர் பாய்ச்ச தனியே ஒரு நபர் என சிறப்பு கவனிப்பு. மேலும் மரக்கன்றுகளை சுற்றி ஈரப்பதத்தை தக்க வைப்பதற்காக காய்ந்த இலைகளை கொண்டு முதல் நிலை மூடாக்கு. இனிமேல் உயிர் மூடாக்காக இன்று விதைக்கப்பட்ட எள்ளு, கொள்ளு, உளுந்து, பச்சை பயிறு, வெள்ளை மற்றும் சிவப்பு காராமணி, வெள்ளை மற்றும் சிவப்பு சோளம் மற்றும் வேர்க்கடலை ஆகியவற்றை கலந்த விதைகள் விதைக்கப்பட்டது. இவைகள் முளை முளைத்த போது இரண்டாவது கவசமாக காத்து நிற்கும். ஓரளவு வெயில் காலம் குறையத் தொடங்கிய பின்னர் வேலி ஓரங்களில் உயிர் வேலியாக கொடி வகைகள், மருத்துவ குணமிக்க மரவகைகள், மூலிகை செடிகள் என மிகச்சிறந்த முன்னுதாரண குறுங்காடாக இது உருவாக உள்ளது. இதேபோல நகரில் வாய்ப்புள்ள இடங்களில் சரியான பாதுகாப்பு தரும் நட்பு உறவுகளின் அறிமுகங்களோடு குறுங்காடுகள் உருவாக்கும் பணிகள் தொடரும். ஆயிரம் நாள் நிகழ்வில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது நாளான இன்று வரை ஐயாயிரத்தி பதினைந்து முர மரக்கன்றுகளை உருவாக்க நமது அத்திக்குழு பசுமை அறக்கட்டளை வழிவகை கண்டுள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறோம். இயற்கை இனிது.